Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில் சில தோய்வுகள் இருக்கும், சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்ன தோய்வு அப்படின்னா, ஆண்டவர் எப்பொழுது என்னை ஆசீர்வதிப்பார், எப்பொழுது நான் செய்கிற வேலை ஸ்தலங்களில் எனக்கு ஒரு உயர்வு வரும், எப்பொழுது என்னுடைய பணி நியமனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல தேவைகளோடு பல எதிர்பார்ப்புகளோடு உங்களது இருதயம் கலங்கி தோய்வாக இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். மீகாவில் ஒரு வசனம் அழகாக இருக்கிறது. மீகா 7வது அதிகாரம் 15வது வசனத்துல கடைசியா வார்த்தை இப்படி சொல்லுகிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு தோய்வுகள் மத்தியில சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென். இன்னைக்கு பல எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் இருக்கலாம். எப்பொழுது ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பார், எப்பொழுது நான் சுகத்தோடு இருப்பேன், எப்பொழுது என் நிலைமை மாறும் என்று சொல்லி சில சூழ்நிலைகளினால நீங்கள் தோய்ந்து போயிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகிறது என்று சொல்லி. ஆமென். உங்கள் விசுவாசிங்க. ஒரு வேளை நீங்கள் கடன்கள் மத்தியில, வியாதிகள் மத்தியில, பலவிதமான போராட்டத்தின் மத்தியில ஒரு விடியல் கிடைக்காதான்னு சொல்லி நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கலாம். இந்த 2025 கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நான் உங்களுக்காக செபிக்க ஏவப்படுகிறேன். நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணலாம். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன். அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துல உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆவியானவரை. பலவிதமான போராட்டங்களோடு சூழ்நிலைகளோடு சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆவியானவரே, உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நீர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறீர், உங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி. இந்த வாக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவரே கர்த்தர் அப்படியாய் நிறைவேற்ற பண்ண போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஆவியானவர் இந்த வீடியோ வாயிலாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு அதிசயம் நடக்கட்டும் அப்பா. பிள்ளைகள் இல்லாத குடும்பத்தில் ஆண்டவர் ஒரு கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கட்டளையிடுவீராக. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு வேலையை ஆவியானவரை கட்டளையிடுவீராக. நெருக்கத்தின் மத்தியில சுகவீனத்தோடு வியாதியோடு ஆவியானவர் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் நல்ல பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவீராக. கடத்தின் மத்தியில போராடி கொண்டு சஞ்சலத்தோடு அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆவியானவரே ஒரு அற்புதத்தை ஒரு அதிசயத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆவியானவரே அதிசயங்களை நீ செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவரே, இந்த ஜெபத்தின் மூலியமாக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஆவியானவரே எல்லா விதமான குறைவுகளையும் தேவன் நீக்கி போட்டு நிறைவான ஆவியானவர் கிருபைகளினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்து அவர்கள் வாழ்க்கையிலே ஆவியானவரே நீ ஒரு உயரத்துல வைக்க போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேன்மேலும் உயர்த்துங்கப்பா. கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.